புதுச்சேரியில் உள்ள RKN ஹோட்டலில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக தொழில் முனைவோர்கள், பொதுநல அமைப்புகளின் நிர்வாகிகளை சந்தித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்துரையாடி வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சண்முக சுந்தரம். வணக்கம் சண்முக சுந்தரம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த சில நாட்களாக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற விழிப்புணர்வு பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்தை முடித்துக் கொண்டு நேற்று புதுச்சேரிக்கு வந்த அவர் அங்கில் உள்ள தனியார் ஹோட்டல் புதுச்சேரி அருகே உள்ள தவளக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் தங்கினார். இன்று காலை புதுச்சேரியினுடைய மற்றும் கடலூர் பகுதியை சேர்ந்த தொழில் முனைவோர் மற்றும் சமூக அமைப்புகளை சேர்ந்த பல்வேருடன் தற்போது கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்று வருகிறார். இந்த கூட்டத்தில் அதிமுகவுடைய கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டுள்ளனர். தற்போது இந்த தொழில் முனைவோர் தங்களுடைய செயல்பாடுகள் மற்றும் அரசு செய்ய வேண்டிய வரக்கூடிய அரசு செய்ய வேண்டிய பல்வேறு கோரிக்கைகளை வைத்து வருகின்றனர். குறிப்பாக பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டால் கடல் வளம் பாதிக்கப்படுகிறது, பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதை தடை செய்யும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் தொழில் முனைவோருக்கான கல்வி மற்றும் அந்த கடலூர் பகுதியில் எடுக்க வேண்டிய தொழிற்சாலைகளினுடைய நடவடிக்கைகள், உருவாக்க வேண்டிய தொழிற்சாலைகள் மற்றும் தொழில் முனைவோர், தொழில் கல்வி படிப்போருக்கான கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகின்றனர். மேலும் விவசாயம் சார்ந்த வளர்ச்சியை வேண்டும் என்றும், விவசாயத்தை கடலூர் பகுதியில் அதிக அளவு விவசாயம் மேற்கொண்டு வருகின்றனர். அதனால் முந்திரி உள்ளிட்ட பலா உள்ளிட்ட பல்வேறு தொழில்கள் முன்னேற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் ஏற்றுமதியை அதிகரிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். மேலும் கள்ளுக்கடைகளை திறக்கவும் தற்போது அவர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். கடந்த சில நாட்களாக பல்வேறு தொழில் முனைவோர் மற்றும் பல்வேறு தொழிலதிபர்களை சந்தித்து பேசி வருகின்ற இந்த கூட்டத்தில் தற்போது கடலூர் மாவட்ட தொழில் முனைவோர்களை சந்தித்து பேசி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.